Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல மற்றும் அவரது மகனுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. விபத்தில் சிக்கிய இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து. ஹட்டன் பேருந்து நிலையத்தில் இருந்து பயணிக்கும் முப்பத்தி நான்கு பேருந்துகள் போக்குவரத்து சேவையினை முன்னெடுக்க தடை. யாழில் கடலுக்குள் பாய்ந்த கயஸ் ரக வாகனம். இலங்கை வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு புதிய சட்டம். யாழ்ப்பாணத்தில் கடை உரிமையாளர் மீது வாள்வெட்டு. யாழ் செம்மணியில் மீட்கப்பட்ட பதினான்கு வயது சிறுமியின் எலும்புக்கூடு. தகராறின் போது இளைஞன் செய்த கொடூர செயல் பரிதாபமாக பறிபோன உயிர். இந்தியாவில் தங்கியுள்ள இலங்கை அகதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். தடையை நீக்கும் அரசாங்கம். தொடர்பான விரிவான செய்திகள். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல ஆகியோரை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல மற்றும் அவரது மகன் ரமித் ரம்புக்வெல ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மட்டக்குழி பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வண்டியொன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த பஸ் வண்டி சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து மட்டக்குழி பகுதியில் அலிட் மாவத்தை வீதியும் ப்ளூமெண்டல் வீதியும் சந்திக்கும் பகுதியில் உள்ள கட்டிடம் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்திற்கு பஸ் வண்டியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே காரணம் என கூறப்படுகிறது. விபத்து ஏற்பட்ட போது சாரதியும் நடத்துனருமே காணப்பட்டுள்ள நிலையில் குறித்த பஸ் வண்டி கண்டி கொழும்பு வழித்தடத்தில் சேவையில் ஈடுபடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அண்மை காலமாக மக்கள் பயணிக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வண்டிகளை விபத்துக்குள்ளாவதுடன் பெருமளவான உயிர்களும் காவு கொள்ளப்படுகின்றன. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வண்டிகள் உரிய பராமரிப்பின்றி சேவையில் ஈடுபடுத்தப்படுவதால் அண்மை காலமாக இவ்வாறான விபத்துகள் இடம்பெறுவதற்கு காரணம் என தெரிவிக்கும் மக்கள் பொது போக்குவரத்தை தவிர்த்து வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பில் போக்குவரத்து அமைச்சரும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இவற்றை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். ஹட்டன் பேருந்து நிலையத்திலிருந்து பயணிக்கும் முப்பத்தி நான்கு பேருந்துகள் போக்குவரத்து சேவையினை முன்னெடுப்பதற்கு நுவரெலியா மாவட்ட தலைமை மோட்டார் வாகன பரிசோதகர் தடை விதித்துள்ளார். மோட்டார் வாகன பரிசோதகர்கள் மற்றும் ஹட்டன் தலைமையக காவல்துறையினர் இணைந்து நடத்திய சோதனை நடவடிக்கையின் போது இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்து பேருந்துகள் சோதனைக்குட்படுத்தப்பட்ட நிலையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பதினைந்து பேருந்துகளும் பத்தொன்பது தனியார் பேருந்துகளும் போக்குவரத்து சேவையினை முன்னெடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பேருந்துகளில் பயணிகளுக்கு ஏற்படும் சிரமம் மற்றும் வேகம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை கருத்தில் கொண்டு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட பேருந்துகளில் உள்ள குறைபாடுகளை ஒரு மாதத்துக்குள் நிவர்த்தி செய்யுமாறு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவ்வாறு இல்லாத நிலையில் குறித்த பேருந்துகளுக்கு எதிராக வழக்கு தொடர்வதற்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. யாழில் இடம்பெற்ற விபத்தில் ஹயர்ஷக வாகனம் ஒன்று சேதமடைந்துள்ளது. குறித்த விபத்து சம்பவம் இன்று அதிகாலை யாழ்ப்பாணம் பொன்னாலை பாலத்தடியில் இடம்பெற்றுள்ளது. காரைநகரில் இருந்து மிருசுவில் நோக்கி பயணித்த குறித்த வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாலத்திலிருந்து கடலுக்குள் பாய்ந்துள்ளது. இந்நிலையில் வாகனம் பாரியளவில் சேதத்துக்குள்ளாகியுள்ளது. வாகனத்தில் சாரதி மாத்திரம் இருந்த போதிலும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் முச்சக்கர வண்டிகளை ஓட்டும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் புதிய சட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தியுள்ளது. அதற்கமைய அனைத்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் முச்சக்கர வண்டிகளை ஓட்டுவதற்கு தற்காலிக உரிமத்தை பெற வேண்டும் என்பது கட்டாயமாகும். தற்காலிக உரிமத்தை பெற வெளிநாட்டினர் எழுத்துப்பூர்வ தேர்வு மற்றும் நடைமுறை பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் டி பி சி உதயகுமார் தெரிவித்துள்ளார். ஓட்டுநர் உரிமங்களை வழங்கவோ அல்லது வெளிநாட்டினர் முச்சக்கர வண்டிகளை ஓட்டுவதற்கு வசதிகளை வழங்கவோ வேறு எந்த நிறுவனத்திற்கும் அங்கீகாரம் அளிக்கவில்லை எனவும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடை உரிமையாளர் மீது வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டதில் உரிமையாளர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
அரியாலை பகுதியில் கடையொன்றினை நடாத்தி வரும் நபர் மீது நேற்று மோட்டார் சைக்கிளில் வந்த மூவரடங்கிய வன்முறை கும்பல் அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட பின்னர் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். தாக்குதலில் படுகாயமடைந்தவரை அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணியில் நேற்று வரை ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த புதைக்குழியிலிருந்து நேற்று வரை ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற குழியில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் பதினான்கு வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடும் காணப்படுகின்றது. சுமார் இருபது வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகளே இங்கு அடையாளம் காணப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மாரவில கட்டுநேறிய புனித அந்தோணி மாவட்டத்தில் நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை இந்த சம்பவம் நடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் காட்டுநேறிய பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் ஆவார். தனிப்பட்ட முரண்பாடு ஒன்று தீவிரமடைந்ததால் இந்த தாக்குதல் நடந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த படுகொலை தொடர்பாக இருபத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாரவில போலீசார் மேலதிக விசாரணைகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவில் அகதிகளாக தங்கியுள்ள இலங்கையர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்குள்ள தடைகளை நீக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இது தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிக்கையில், இதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை திருத்துவதற்கு தற்போது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. யுத்த காலத்தில் வடக்கில் வாழ்ந்த மக்களில் ஒரு தொகுதியினர் பாதுகாப்பு தேடி இந்தியாவின் தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்றனர். அவர்கள் தற்போது இந்தியாவில் உள்ள அகதிகள் முகாம்களில் வாழ்கின்றனர். அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்கள் தடையாக இருப்பதால் அந்த சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஆனந்த விஜயபால கூறினார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்படவுள்ளதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். இதற்கிடையில் இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக இலங்கைக்கு வந்த மூன்று வயது குழந்தை உட்பட மூவர் தலைமன்னார் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். அவர்கள் இந்தியாவின் ராமேஸ்வரத்திலிருந்து கடல் மார்க்கமாக இலங்கைக்கு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி நான்கு வயது இளம் தம்பதியினர் மற்றும் மூன்றரை வயது குழந்தை என போலீசார் கூறினர். மேலும் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்தில் படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.